பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வரம்புகளை மீறி பேசி வருகிறார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கருத்து கூறியதற்கு பதில் தருகிறேன் பேர்வழி என்று சாலையில் ஏதாவது கோடு போட்டிருக்கிறதா, பங்காளி பகையாளி என்றும் மீண்டும் உளரத் தொடங்கியிருக்கிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. பேரறிஞர் அண்ணாவை குறித்து அவதூறாக பேசி ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்ப்பையும் வாங்கி கட்டிக்கொண்ட அண்ணாமலை பிறகு மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதாவை அவதூறாக பேசி மீண்டும் தமிழக மக்களிடம் வாங்கி கட்டிக்கொண்டார். ஊடகங்களிடம் தவறான வார்த்தைகளை பிரயோகிப்பது, கேள்வி கேட்டால் இது கொங்கு பகுதியில் உள்ள பேச்சு வழக்கு என்று தான் செய்யும் தவறுகளுக்கு எல்லாம் கொங்கு பகுதியில் உள்ள மக்கள் தலையில் சுமத்தி விடுகிறார் அண்ணாமலை. இப்போது வரம்புகளை மீறி அண்ணாமலை பேசுகிறார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறிய கருத்துக்கு சாலையில் ஏதாவது கோடு போட்டிருக்கிறதா, நான் தாண்டவில்லையே என்று கூறி மீண்டும் பங்காளிகளுக்குள் சமரசமாக போகிறார்கள் என்று இல்லாததையெல்லாம் உளறி வருகிறார் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு பேசவும் தெரியவில்லை, வரலாறும் தெரியவில்லை என்பதைத்தான் அவருடைய இந்த முதிர்ச்சியற்ற பேச்சு உணர்த்துகிறது. திமுகவில் இருந்து பிரிந்து அதிமுகவை மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் துவக்கிய போது அவர் பின்னால் சொற்ப நிர்வாகிகளே இருக்கிறார்கள் என்று கேலியும் கிண்டலும் செய்தது திமுக. ஆனால் அடுத்த பொது தேர்தலிலேயே அந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்பி தான் மறையும் வரை கருணாநிதியையும் அவரது திமுகவையும் மக்களே மறந்து போகும் வண்ணம் வனவாசத்திற்கு அனுப்பியது அதிமுக. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் கூட திமுக எதிர்ப்பை மட்டுமே பிரதானமாக கொண்டு அதிமுக செயல்பட்டதால் 1996க்கு பிறகு வந்த எந்த தேர்தலிலும் திமுக பெரும்பான்மையை பெறவே இல்லை. மைனாரிட்டி அரசாக கூட்டணி கட்சிகளை வைத்துத்தான் நாட்களை கடத்தி கொண்டு இருந்தது திமுக. தமிழக அரசியலில் திமுகவால் தான் பாஜக சட்டமன்றத்திற்குள் நுழைந்தது என்கிற வரலாற்றையும் அண்ணாமலை இங்கு மறந்துவிட்டார் என தெரிகிறது. வாஜ்பாய் ஆட்சியில் திமுகவோடு கூட்டு, அதன் பிறகு வந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்து 4 எம்எல்ஏக்களை வென்றது என திமுகவுடன் கூட்டணி வைத்து பதவிக்காக கருணாநிதியின் வீட்டு வாசலிலேயே கிடந்தது பாஜக. இப்பேற்பட்ட வரலாற்றை கொண்ட பாஜகவை பற்றி அண்ணாமலைக்கு தெரியுமா? திமுகவிடம் சீட்டு கேட்டு பிச்சை எடுத்தவர்களுக்கு எல்லாம் அதிமுகவை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்கிற கேள்வி இப்போது எழுகிறது. ஒரு அரசியல் தலைவராக கண்ணியமிக்க முறையில் பேச வேண்டும். ஆனால் நான் என் இஷ்டத்திற்கு உளறுவேன், நான் சகட்டு மேனிக்கு வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவேன், கேள்வி கேட்டால் பழியை கொங்கு பகுதி மக்கள் மீது போடுவேன் என அண்ணாமலை செய்யும் இந்த கேவலமான அரசியலுக்கு கொங்கு பகுதியை சேர்ந்த மக்கள் பலியாகி வருவதுதான் பரிதாபத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. பேசவும் தெரியவில்லை, அரசியல் செய்யவும் தெரியவில்லை. மேலிடம் கொடுக்கும் பணத்திற்காக மாநில தலைவராக உருப்படியாக ஏதாவது பணியாற்றலாமே மிஸ்டர் அண்ணாமலை.